Hari டைரக்ஷனில் நம்ம விஷால், பிரியபவனி சங்கர், சமுத்திரகனி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் தான் ரத்னம். இந்த படம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி ரொம்பவே ஆவரேஜான ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன் வைஸாகவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம தளபதி விஜயோட கில்லி இந்த படத்தை ஏப்ரல் 20ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரத்னம் படத்தை விட கில்லி படத்தோட கலெக்ஷன் எஸ்டர்டே அதிகம். அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ரத்னம் ரிலீஸ் ஆன 3 டேஸ்க்கான world wide box office collection பார்க்கலாம். தமிழ்நாடுல 5.57 crore, Andhra Pradesh மற்றும் தெலுங்கானாவில் 1.38 crore, rest of இந்தியாவில் 65 lakhs, ஓவர்சீஸில் 2.57 crore. இந்த ரத்னம் ரிலீஸ் ஆன 3 டேஸில் வேர்ல்டு வைடாக 10.15 crore கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. அடுத்ததாக கில்லி ரீ ரிலீஸ் ஆன 9 டேஸ்க்கான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். தமிழ்நாடுல மட்டுமே 18.15 crore, rest of இந்தியாவில் 1.85 crore, ஓவர்சீஸில் 6.53 crore. Ghilli release ஆன 9 டேஸில் வேர்ல்டு வைடாக 26.53 crore கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. எஸ்டர்டே அதாவது சண்டே கில்லி படத்துக்கு தமிழ்நாடுல மட்டுமே 3 கோடி கிட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. அதே மாதிரி ரத்னம் இந்த படத்துக்கு 1.78 crore கிட்ட தான் கலெக்ஷன் வந்திருக்கு எஸ்டர்டே சண்டே. ஒரு ரீ ரிலீஸ் ஆன படத்துக்கு இந்த மாதிரி பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க நம்ம தமிழ் ஆடியன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் சினிமாவில் ரீ ரிலீஸ் ஆன படங்களில் கில்லி படம் தான் நம்பர் 1 பிளேஸில் இருக்குது. இந்தியாவில் டைட்டானிக் மட்டும்தான் வேர்ல்டு வைடாக 18 crore கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருந்தது ரீ ரிலீஸில். அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி கில்லி படம் இப்போ நம்பர் 1 பிளேஸ்க்கு வந்திருக்கு. ஃபைனலாக கில்லி படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.